முதல்ல நாங்க குர்ஆனை விளங்கணும். இந்த குர்ஆன் இன்று வரைக்கும் எங்கள்கிட்ட எப்படி வந்து சேர்ந்துச்சு என்றா எங்களுக்கு தெரியும். எங்களோட இந்த காலத்திலேயே ஒரு மெசேஜ் வந்து சேரும் போது அதுக்கு கை கால் அது இது எல்லாம் வச்சுதான் வந்து சேருது. எங்களோட இந்த காலத்துல நாங்க கண்ணால கண்டதை ஒரு ஆள் வேற மாதிரியே வந்து சொல்லுவாரு. அப்படி இருக்கிற காலம். அப்ப 1444 வருடங்களுக்கு முன்னால அல்லாஹ் நபி அவர்களுக்கு இறக்கி வைத்த குர்ஆன் இன்று வரைக்கும் எப்படி பாதுகாக்கப்பட்டுச்சு? அதெல்லாம் முதல்ல அல்லாஹ் குர்ஆனை பாதுகாக்கக்கூடிய பொறுப்பை மனிதர்கள் யார்கிட்டையும் ஒப்படைக்கல்ல. அதை முதலாவது அல்லாஹ்வே பொறுப்பெடுத்தான். உலகத்தில் உள்ள மற்ற இறை வேதங்களை அல்லாஹ் பொறுப்பெடுக்கலாவது அவனுடைய இறை வேதம் தான். ஆனால் அதை அந்தந்த காலத்துல வாழ்ந்த மக்களால பாதுகாக்க முடியல. அது ஜபூரோ தௌராத்தோ இஞ்சிலோ அதுல மனிதர்களுடைய சில சில தலையீடுகள், அதனால அதில் உள்ள புனிதத்துவம் குறைந்துருச்சு. ஆனா குர்ஆன் அல்லாஹ் எப்படி பாதுகாத்தான்டா குர்ஆன்ல கூறுகின்றான், இன்னா நஹ்னு நஸல்னா திக்ர், இன்னா நஹ்னு நஸல்னா திக்ர் வ இன்னா லஹு லஹாஃபிதூன். இந்த குர்ஆனை நாமே இறக்கி வைத்தோம், இந்த குர்ஆனை நாமே பாதுகாப்போம். அல்லாஹ் முதல்ல இந்த குர்ஆனை பாதுகாத்தது லௌஹுல் மஹ்ஃபூதுடைய ஏட்டுல வச்சு. அங்க யாரும் மனிதர்களுடைய தலையீடு நெருங்கவும் மேலா. எந்த சயின்டிஸ்ட் எந்த விஞ்ஞானி யாரும் லௌஹுல் மஹ்ஃபூது பக்கத்துல போகலாது. முதல்ல பல் ஹுவ குர்ஆனும் மஜீத் ஃபீ லௌஹின் மஹ்ஃபூஸ். இந்த சங்கியான குர்ஆன் லௌஹுல் மஹ்ஃபூஸ் என்ற ஏட்டுல வைத்து அல்லாஹ் பாதுகாக்குகின்றான். அதற்கு பின்னால தான் ரமதானுடைய மாதத்துல லைலத்துல் கத்ருடைய இரவுல லௌஹுல் மஹ்ஃபூதிலிருந்து இரண்டாம் கட்டமாக பைத்துல் மஅமூர் என்று சொல்லக்கூடிய ஒரு மஸ்ஜிதுக்கு அல்லாஹ் இறக்கி வைக்கிறான். பைத்துல் மஅமூர் என்பது நேர காபத்துல்லாவுக்கு மேல வானத்துல இருக்குது. பூமியில் உள்ள மனிதர்கள் பைத்துல்லாஹ்வை வலம் வருவதை போன்று வானத்திலே உள்ள மலக்குமார்கள் பைத்துல் மஅமூரை வலம் வருவார்கள். குர்ஆனே வருது, வத்தூர் வகிதாபின் மஸ்தூர் ஃபீ ரக்கின் மன்ஷூர் வல் பைத்தில் மஅமூர் என்று அல்லாஹ் சத்தியம் செய்து கூறுகின்றான். அந்த பைத்துல் மஅமூருக்குரிய விசேஷம் என்னன்னா மலக்குமார்கள் தான் வாரது. ஒரு நாளைக்கு நபி அவர்களுடைய மிக தெளிவான ஹதீஸ், ஒரு நாளைக்கு 70,000 மலக்குமார்கள் இன்றைக்கு நுழைந்தாங்காண்டா நாளைக்கு வேற 70,000, நாளை மறுநாள் வேற 70,000, கியாம நாள் வரைக்கும் ஒவ்வொரு 70,000 70,000 ஒவ்வொரு நாளும் நுழைஞ்சு கொண்டிருப்பாங்க. அப்ப எங்கட மனிதர்களுடைய எண்ணிக்கையை விட பன்மடங்கு கூட மலக்குமார்களுடைய எண்ணிக்கை. அப்ப அந்த பைத்துல் மஅமூருல மலக்குமார்கள் பைத்துல் மஅமூரை தவாஃபும் செய்வாங்க, அதற்குள்ள வணக்கமும் செய்வாங்க. அதுல தான் ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ் இறக்கி வைத்தான்.
தான் அடிக்கடி சூரத்துல் பக்கராவுல ரமதான் வந்த ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், ரமதானுடைய மாதம் குர்ஆன் இறக்கப்பட்ட மாதம் என்றா குர்ஆன் பூமிக்கு ஒரே அடியா இறக்கப்படல, அது 23 வருட கால எல்லையில தான் இறக்கப்பட்டுச்சு. ஆனால் லௌஹுல் மஹ்ஃபூத் என்ற ஏட்டிலிருந்து பைத்துல் மஅமூருக்கு லைலத்துல் கத்ருடைய இரவுல ரமதானுடைய மாதத்தில் அல்லாஹ் இறக்கி வைத்தான். அங்கிருந்து தான் ஹதரத் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அல்லாஹ்வுடைய உத்தரவுக்கு அமைய பூமிக்கு 23 வருஷ கால எல்லைக்குள்ளால கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கி வைத்துக் கொண்டிருந்தார்கள். குர்ஆனுடைய ஒரு அற்புதம் என்னண்டா, சில வேளை 5 ஆயத்து வரும், சில வேளை 10 ஆயத்து வரும், சில வேளை 20 ஆயத்து இறங்கும், சில வேளை 40 50 ஆயத்துகளும் ஒரே அடியாக இறங்கும். அந்த ஒரே ஒரு தடவையில நபி அவர்கள் அதை முழுமையாக பாடமாக்கி முடிச்சிருவாங்க. அது குர்ஆனுக்குள்ள விசேஷமான ஒரு தன்மை, உலகத்துல வேற எதுக்குமே இல்லை. சூரத்துல் அன்ஆம் கிட்டத்தட்ட ஒரு ஜுஸ்ஐ விட அதிகம் ஒரே கட்டத்தில் இறங்கி இருக்குது. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் ஓதும் போது நபி அவர்களுக்கு ஆரம்பத்துல கொஞ்சம் பயம் மாதிரி, இதை நான் மறந்துடுவேனோ, இதுல ஏதாவது முன்ன பின்ன நடந்துடுமோ, என்னுடைய உம்மத்திற்கு இதை நான் அப்படியே இறங்கிய மாதிரி 100க்கு 100 எத்தி வைக்கணும் என்ற பயம். அதனால வாயை அசைக்க ஆரம்பிப்பாங்க. இப்ப வஹீல் அல்லாஹ் மீண்டும் இறக்குகின்றான். لا تحرك به لسانك لتعجل به إن علينا جمعه وقرآنه فإذا قرأناه فاتبع قرآنه. நம்முடைய தூதர் ஓதக்கூடிய நேரத்துல நீங்க நாவை அசைக்காதீங்க. லா துஹர்ரிக் பிஹி லிசானக லிதஅஜல பிஹி, நீங்க அவசரப்பட்டு இன்ன அலைனா ஜம்அஹு, அவைகள் அனைத்தையும் ஒன்று சேர்ப்பது, வ குர்ஆனஹு, அதை ஓத வைப்பது அது நம்முடைய கடமை. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமைதியா கேட்பாங்க. ஓதி முடிச்சதோட முழு வஹீல வந்ததெல்லாம் பாடமாக்கிடுவாங்க. ரமதான்ல ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களும் ரெண்டு பேரும் குர்ஆன் இறங்கிய ஆயத்துக்களை தௌர் செய்வாங்க. இப்ப எங்கட ஹாஃபிஸ் மாதிரி இருக்கிறாங்க, தௌர் பண்றான்னு. தௌருண்டா என்ன? பாடமாக்கி முடிச்சத ரிப்பீட் பண்ணி ஒரு 5 முறை 10 முறை அவர்கள் முழு குர்ஆன பாடம் கொடுத்தா தான் அவங்களுக்கு அந்த சர்டிபிகேட் கிடைக்கும், இல்லாட்டி சர்டிபிகேட் இல்ல. அப்ப ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வார்கள்? ரமதானுக்கு முன்னால இறங்கி அது எல்லாத்தையும் ரமதான்ல தௌர் பண்ணுவாங்க. ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள்ட்ட ஓதி காட்டுவாங்க. ஏதாவது முன்ன பின்னான ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் திருத்தி கொடுப்பாங்க. நபி அவர்கள் வஃபாத்தான அந்த வருஷத்துல மட்டும் 2 முறை ஓதி காட்டி 2 முறை அவர்கள் செவிமடுத்ததாக ஹதீஸ்ல வருது. இப்ப நபி அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் வந்து வஹிய கொடுத்தா வஹி சரியான பாரம்.
அந்த வெளிப்பாரம் இல்ல. சில வேளை ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவங்களோட மடியில படுத்து கொண்டு இருக்கிற நேரத்திலையும் வஹி வரும். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுவார்கள், என்னுடைய ரெண்டு பாதமும் உடையிற மாதிரி எனக்கு ஃபீலிங், அவ்வளோ வஹியுடைய பாரம். இப்ப குர்ஆன்ல வருது, நாங்க ஒரு பாரமான ஒன்றை உங்களுக்கு இறக்கி வைக்க போகின்றோம் என்று கூட குர்ஆன்ல வருது. இப்ப குர்ஆன் வந்த உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள்ல ஒரு சிலர் தான் தெரிந்திருந்தாங்க, எழுத வாசிக்க தெரிந்தவர்கள். அவர்களை கூப்பிட்டு சொல்லுவாங்க, இந்த குர்ஆனை நீங்க எழுதிக்கோங்க. எதுல எழுதுறது? பேப்பர்கள் எழுதுவாங்க, கற்பாறைகள் எழுதுவாங்க, ஈத்த மட்டைகள் எழுதுவாங்க, அது இல்லாம ஒட்டகங்களுடைய முள்ளுகள்ல எழுதுவாங்க. அவர்களுக்கு என்னென்ன வசதியாக கிடைக்குமோ அதுல எழுதி வைத்துக் கொள்வாங்க. இப்ப நபியுடைய காலத்துல நாங்க ஓதுற இந்த முஸ்ஹப், இந்த குர்ஆன் இருக்குது, அது ஒன்று சேர்த்து அது செய்யப்படல, அதற்குரிய சந்தர்ப்பமும் நபி அவர்களுக்கு இல்ல. அப்ப வஹி வந்ததோட சொல்லுவார்கள், இதெல்லாம் எழுதி வைத்துக்கோங்க, இந்த ஆயத்தை இந்த சூறாவுக்கு மேல இந்த சூறாவுக்கு கீழே நீங்க பதிவு வைத்துக் கொள்ளுங்கன்னு சஹாபாக்கள் எழுதக்கூடியவர்கள்ட்ட சொல்லுவாங்க. ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வஃபாத்துக்கு பின்னால இப்ப பல யுத்தங்கள் நடக்குது. அதுல ஒன்று யமாமா என்று சொல்லக்கூடிய யுத்தம். அதுல 70 ஹாஃபிஸ்மார் என்று ஒரு ரிவாயத், 700 ஹாஃபிஸ்மார் என்று இன்னும் ஒரு ரிவாயத், அதுல ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இப்ப ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு சரியான கவலை யோசனை என்னண்டா, இப்படியே ஹாஃபிஸ்மார் ஷஹீதானா எங்கட குர்ஆனை எப்படி பாதுகாக்கிற, அதனால குர்ஆனை நாங்க எல்லாம் ஒரு புத்தக வடிவத்திலே அதாவது தொகுத்துடுவோமே, எழுதி தொகுப்போமே என்று சொல்லி ஹதரத் உமர் ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட வந்து கேட்க, ஹதரத் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டாங்க ஆரம்பத்துல, நபி அவங்க செய்யாததை என்னால செய்யலாம். ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிக் கொண்டே இருந்தாங்க, இல்லை இது கட்டாயம், தேவை, அவசியம், நபியுடைய காலத்துல அவங்களே செய்ய இயலா, ஏண்டா வஹி வந்து கொண்டே இருக்குது. நபி அவர்கள் வஃபாத் ஆகிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாலே வஹி வந்துச்சு. அப்ப வஹி முடிஞ்சாதான் எழுதலாம். அப்ப வஹி முடியல, தொகுக்கேல, அதனால அந்த சந்தர்ப்பம் இல்ல, நாங்க இப்ப செய்வோம்னு சொல்லி இது நீண்ட வரலாறு, நான் ரொம்ப சுருக்கமாக கூறுகின்றேன். அதுல ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்க தான் இந்த ஆங்காங்கே சிதறி இருக்கிற எல்லாத்தையும் ஒன்று திரட்டி தரணும். அதில் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், ஒரு பெரிய கல்லு மலைய ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு புரட்டி தாங்காண்டா நான் செய்வேன். ஆனா இந்த 6666 ஆயத்தைகள் ஒன்று திரட்டுவது என்பது இலகுவான காரியம் இல்லை. ஆனா ஹதரத் அபூபக்கர் ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேர்களும் அவர்கள் உற்சாகப்படுத்தி அவர்களுக்கு துவா செய்து தைரியம் ஊட்டினதோடு அவர்கள் ஆரம்பிக்கிறாங்க. ஹதரத் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு எல்லார்ட்டையும் நபி அவங்களுக்கு வஹி வரும் பொழுது எழுதினது எல்லாத்தையும் கொண்டு வர சொன்னாங்க.
முதல்ல இவர்கள் ஹாஃபில், இவர்களுடைய ஞாபக சக்தியோட ஒத்து பார்ப்பாங்க, சரியா இருக்குதா, ஹதரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய ஞாபக சக்திக்கு சரியா இருக்குதான்னு பார்ப்பாங்க. அதற்கு பின்னால் இவர்கள் எழுதி வச்சதும் அவர்கள் எழுதிக்கிறதும் சரியான்னு பார்ப்பாங்க. அதற்கு பின்னால் அவர்கள்ட்ட கேட்பாங்க, நீங்க நபி அவங்களுக்கு வஹி வரும்போது தான் எழுதினீங்க என்பதற்கு ரெண்டு சாட்சி வேணும், இல்லாட்டி ஏற்றுக்கொள்ள மாட்டேன். இப்படி பல கண்டிஷனை போட்டு தான் குர்ஆன் என்ன செய்து 114 சூரா 114 மெகசீன் மாதிரி தொகுக்கப்படுது. இது ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆட்சி காலத்துல நடக்குது. அதற்கு பின்னால் நாங்க சொல்றோமே, ஹதரத் உஸ்மான் இப்னு அஃபானுடைய காலத்துல அவர்களுக்கு ஜாமிஉல் குர்ஆன் என்றெல்லாம் பெயரே, குர்ஆனை ஒன்று சேர்த்தவர் ஹதரத் உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்துல தான் இந்த 114 சூரா, இந்த மெகசின் மாதிரி உள்ள சூறாவை ஒரே ஒரு கிதாபுடைய வடிவத்துல தொகுக்கப்படுது. அதுலேயும் ஜபரோ ஜேரோ பேஷோ நுக்தாவோ ஹரக்கத்தோ ஒன்றுமே இல்லை. ஆனா அரபிகளுக்கு தெரியும் இந்த இடத்துல நூன் வருமா, தே வருமா, பே வருமா, சே வருமா தெரியும். ஆனா இஸ்லாம் ரொம்ப வேகமா அஜமிகள்கிட்ட பரவுது. இப்ப அஜமிகளுக்கு நுக்தா இல்லாம ஹரக்கத் இல்லாம ஓதேலாம். இது இஸ்லாம் ரொம்ப வேகமாக ரஷ்யாவில், உஸ்பெகிஸ்தான், ஆர்மீனியா, அசர்பைஜான், ஆப்பிரிக்கா இன்னும் பல பகுதிகளுக்கு இஸ்லாம் பரவிய நேரத்துல தான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்துல தான் குர்ஆனுக்கு புள்ளிகளும் நுக்தாக்களும் ஹரக்கத்துகளும் வைக்கப்பட்டு இப்ப எங்களுக்கு முன்னால் உள்ள மாதிரி இந்த குர்ஆன் வந்து சேருது. அப்ப இந்த குர்ஆன் முதல்ல லவ்ஹுல் மஹ்ஃபூதுல வைத்து, ரெண்டாவது பைத்துல் மஅமூர்ல வச்சு, மூணாவது நபியுடைய சஹாபாக்களுடைய கல்புகள்ல உள்ளங்கள்ல வச்சு, நாலாவது தான் எழுதப்பட்ட புத்தகங்கள்ல வைத்து குர்ஆன் பாதுகாக்கப்பட்டுச்சு. குர்ஆன் மட்டுமல்ல, குர்ஆனுடைய கிராத்து கூட இன்று வரைக்கும் பாதுகாக்கப்பட்டிருக்குது. இப்ப நாங்க எங்கட இந்தியா, பாகிஸ்தான், ஸ்ரீலங்கால எல்லாம் அதிகமா ஹப்ஸுடைய கிராத்து தான் ஓதுவாங்க. 7 முறையில குர்ஆன் ஓதையிலும், அதுவும் நினைச்ச மாதிரி காரிமார் ஓதையலாம். எப்படி ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கு யூனிவர்சிட்டியில படிக்கிறாங்களோ அதே மாதிரி கிராத்துடைய சப்ஜெக்டுக்கு 3 வருஷம் கோர்ஸ் இருக்குது. மதீனாவுடைய இருக்குது, ஈஜிப்ட்ல அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில இருக்குது. நான் கேள்விப்பட்டேன், ஈஜிப்ட்ல அல் அஸ்ஹர்ல மட்டும் 52 ஃபேக்கல்டிஸ் இருக்குது. 52 எங்களுக்கே தலை சுத்தும். 52 ஃபேக்கல்டிஸ் இருக்குது அந்த யூனிவர்சிட்டியில. அப்படி ஒவ்வொரு கலை. அப்ப கிராத்துடைய கலை அது தனியான கலை. நபி அவர்கள் எப்படி ஓதினாங்களோ அவருடைய மாணவர் அவருடைய உஸ்தாதுக்கு ஓதி காட்டுவாரு, அவருடைய மாணவருக்கு உஸ்தாத் ஓதி காட்டுவாரு. அப்படி அப்படி ஹதீஸுக்கு சனது இருக்கிற மாதிரி குர்ஆனுடைய கிராத்துக்கும் சனது இருக்குது.
இந்த சூடான்ல, மொரோக்கோ போன்ற இடங்கள்ல வருஷன்ற ஒரு கராத் இருக்குது. அதை இங்க சில பள்ளிகள்ல நீங்க பாப்பீங்க. நல்ல அழகான ஒரு டிஃபரண்டான கராத். இன்னொன்று ஹம்சாவுடைய கராத், கிசாயுடைய கராத். இப்படி நான் எதை சொல்ல வாரேன்டா, இந்த கராத் எப்படி ஓதணும் அன்று முதல் இன்று வரைக்கும் அதே உச்சரிப்புல இருந்து கொண்டிருக்குது. அதுல கூட யாரும் எந்த வகையான மாற்றத்தையும் செய்யலாம். எப்படி அல்லாஹ் பாதுகாத்தான்டா, குர்ஆனையும் பாதுகாத்தான், அதனுடைய உச்சரிப்பையும் பாதுகாத்தான், அதனுடைய எழுத்துகளையும் பாதுகாத்திருக்கிறான். உச்சரிப்பு உண்டா? நாங்களே இப்ப இங்க நீங்க அமெரிக்காவுல பேசுற இங்கிலீஷ் ஒரு வகையான இங்கிலீஷ், யூகேல வேற ஒரு மாதிரி, இந்தியால இன்னும் ஒரு மாதிரி, சைனால வேற ஒரு மாதிரி, எல்லாம் இங்கிலீஷ் தான் பேசுறது, உச்சரிப்பு வித்தியாசம். ஆனா முழு உலகத்தில் உள்ள மஸ்ஜித்களும் இமாம்கள் ஓதுற கராத்தை பாருங்க, ஒரே மாதிரி தான் கராத். அது ஆப்பிரிக்காவா இருக்கலாம், ஆஸ்திரேலியாவா இருக்கலாம், பிஜி ஐலண்டா இருக்கலாம், மதீனாவாக இருக்கலாம், முழு உலகத்தில் ஓதுற கராத் ஒரே மாதிரி. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனையும் பாதுகாத்து அந்த கராத்தையும் பாதுகாத்து எங்களை தந்திருக்கிறான். மேலான பெரியார்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நான் எதை சொல்ல வாரேன்டா, குர்ஆனை இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் கடந்த 1400 வருஷம் அல்லாஹ் பாதுகாத்தான். கியாம நாள் வரைக்கும் அல்லாஹ் பாதுகாப்பான். உலகத்துல ஏற்படுற அனர்த்தங்கள்னால குர்ஆனு கொண்டும் செய்யலாம். அது நிலநடுக்கமோ, பூமி அதிர்வோ, அல்லது சுனாமியோ, அல்லது எரிமலையோ, எது வந்தாலும் பேப்பரில் உள்ள குர்ஆன் அது எரிந்தாலும் பரவாயில்லை. என்ற ஆல்ரெடி பல லட்சம் அல்ல பல கோடிக்கணக்கான மக்களுடைய உள்ளங்கள்ல பாதுகாப்பா இருக்கும். சமீபத்தில் நான் கேள்விப்பட்டேன், அது ஈராக்கில் அல்லது தூனுஸ் மொரோக்கோல எங்கேயோ அங்க ஒரு நாட்டுல மட்டும் 14 லட்சம் ஹாஃபிஸ்மார்கள் இருக்கிறாங்களா. இந்தியா பாகிஸ்தான்லயும் இருப்பாங்க, பல லட்சம் இருப்பாங்க. எங்கட சின்ன நாட்டுல, எங்கட ஸ்ரீலங்காலே இன்னும் சரியா புள்ளி விவரம் எடுக்கல. எப்படிக்கும் ஆண் ஹாஃபிஸ் ஒரு 10,000, பெண் ஹாஃபிதாக்கள் ஒரு 5,000 பேர் எப்படியும் எங்கட சின்ன நாட்டுல இருப்பாங்க. நான் எதை சொல்ல வரேன், எது எரிந்தாலும் சரி கல்புல உள்ள தமாத்தேல் அதையெல்லாம் பாடமாக்கி தான் வச்சிருக்கிறாங்க. அப்ப எங்களுக்கு முன்னால் உள்ளவர்கள் குர்ஆனை பாதுகாத்து தந்தாங்க. நானும் நீங்களும் குர்ஆனுக்கு என்ன செய்யலாம்? அவர்கள் குர்ஆனை பாதுகாத்தாங்க, கிராத்தை பாதுகாத்தாங்க, எழுத்தை பாதுகாத்தாங்க, அதுல எந்த மாற்றமும் வராத அடிப்படையில பாதுகாத்துட்டாங்க. நானும் நீங்களும் என்ன செய்யலாம்னு சொன்னா, குர்ஆனுடைய திலாவத்தை கொண்டு நாங்க குர்ஆனுக்கு செய்ய வேண்டிய ஹிதமா. குர்ஆன் என்ன செய்யணும்? நாங்க ஓதணும். குர்ஆனை செய்யற ஆக பெரிய ஒரு கடமை தான் என்ன? குர்ஆனை இறங்கிய முறையில அழகான முறையில ஓதுறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழமையாக ஒரு நாளைக்கு 5 ஜுசு 6 ஜுசு ஓதுவாங்க, வழமையாக ஓதுவாங்க.